அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. நான் நான்காம் வகுப்புசின்ன ஏரகலி நகராட்சி தொடக்கப்பள்ளி மயிலாடுதுறையில் படிக்கின்றேன். நான் வேலு நாச்சியாரை பற்றி பேசப் போகிறேன். ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் இந்திய விடுதலை போராளி, வீரத்தில் ஜான்சி ராணிக்கு முன்னோடி, சபதமிட்டு ஆங்கிலேயரை வென்ற முதல் தமிழ் பேரரசி, ராமநாதபுரம் மன்னர் செல்ல முத்து சேதுபதிக்கும் முத்தாத்தா நாச்சியாருக்கும் ஒரே பெண் மகளாய் பிறந்தவர் வீரமங்கை வேலு நாச்சியார். சிறு வயதாக இருக்கும் போதே வீரம் போக திகழ்ந்த வீர தமிழரசி. சிறு வயதாக இருக்கும் போதே வாள்வீச்சு, குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல் போன்ற வீரக்கலைகளில் பயிற்சி பெற்றார். சிவகங்கையை ஆண்ட மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். வேலு நாச்சியாரும் அவரது கணவரும் காளையார் கோவிலுக்கு சென்றார்கள். அப்போது யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஆங்கிலேயர்கள் மன்னரை கொன்னார்கள். அப்போது வேலு நாச்சியார் காட்டு வழியாக சிவகங்கைக்கு சென்ற திட்டமிட்டார். அப்போது உடையாள் என்ற பெண்மணியிடம் சிவகங்கைக்கு செல்லும் வழி உனக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி இந்த வழியாக சென்றால் சிவகங்கைக்கு சென்று விடலாம் என்று கூறினார். ஆங்கிலேயர் என்னை கேட்டால் நான் பார்க்கவில்லை என்று கூறிவிடு என்று கூறி சென்றார் வீரமங்கை வேலு நாச்சியார். ஆனால் உடையாள், எங்கள் அரசியா, எங்கே சென்றார்கள் என்று கேட்க வந்துள்ளீர்களா என்று கேட்டார். அதுக்கு எங்கள் அரசி எங்கே சென்றாலும் நான் உங்களிடம் சொல்ல மாட்டேன் என்றார் வீர தமிழரசி உடையாள். அதை கேட்ட ஆங்கில படை தளபதி பாஞ்சருக்கு மிக கோபமாயினது. நீ சொல்லவில்லை என்றால் உனது கைகள் வெட்டப்படும் என்று கூறினார். அதற்கு உடையாள் தனது உயிரே போனாலும் எனது அரசி எங்கே சென்றார்கள் என்று கூற மாட்டேன் என்றார் உடையாள். ஆங்கிலேயர்கள் உடையாளின் தலையை வெட்டினார்கள். வேலு நாச்சியார் குயிலியிடம் உடையாள் எங்கே என்று கேட்டார். உடையாள் ஆங்கிலேயர் கொன்று விட்டார்கள் என்றார். கோபமடைந்த வேலு நாச்சியார், இனிமே நம்ம தமிழர்களிடம் ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தக்கூடாது. அப்படி சிந்தினால் அது ஆங்கிலேயரின் ரத்தமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். எனது கணவரான மன்னர் முத்துவடுகநாதரை எரித்த அக்னி என் நெஞ்சில் எரிந்தோடிருக்கிறது, எரிந்தோடிருக்கிறது. மன்னரை கொன்ன வெள்ளப்பரங்கியரை பழி தீர்க்கும் வரை இது அணையாது. நாட்டிற்கு சுதந்திரம் பெறும் வரை ஓய மாட்டேன். எனது மக்களை மீட்டெடுக்காமல் உறங்க மாட்டேன்.
சிங்கங்கள் அரசாண்ட சிவகங்கை சீமையின் அரியாசனத்தில் ஒரு சிறு நரிகளா இனிமேலும் அனுமதிக்க முடியாது. கேளல் முகம் போல பூமி முகம் பார்த்து திரியும் கேளல்கள் எல்லாம் நாம். விழித்திருக்கும் கண்ணோக்கி எதிர்த்து வந்தாலும் எதிர்நோக்கும் வீரர்கள் நாம். புலியை முரசால் அடித்து விரட்டிய வீர தமிழரசி மரபில் வந்தவர்கள் நாம். மன்னரை கொல்ல வெள்ளப்பரங்கியரை பழி தீர்க்க வேண்டும், பழி தீர்க்க வேண்டும். சூதுபடியால் கொல்லப்பட்ட அதே காளையார் கோவிலில் வெள்ளப்பரங்கியரின் தலை தலை குனிந்து உருள வேண்டும். மீண்டும் சிவகங்கை சீமை அரியாசனத்தில் ஹனுமான் கொடி பறக்கும். எனக்கு தெரிந்த மூன்றெழுத்து வீரம், எனக்கு தெரியாத மூன்றெழுத்து பயம். நான் திண்டுக்கல் கோட்டைக்கு சென்று பயிற்சி எடுக்கலாம் என்று திட்டமிட்டார். ஐதர் அலியிடம் 5000 குதிரை படைகளை வாங்கினார். ஆங்கிலேயரை எதிர்த்து போராடும் விசுவாசமான வீரப்படைகளை வாங்கினார். சிவகங்கையிடம் 8 ஆண்டுகள் தள்ளி ஆங்கிலேயரிடம் கரும் போராட்டத்தால் சிவகங்கை மீட்டெடுத்த முதல் ராணி. வேலுநாச்சியாருக்கு 50 வயதாக இருக்கும் போது காளையார் கோவிலை மீட்டெடுக்க வேண்டும் என்று எண்ணினார். காளையார் கோவிலை மீட்டெடுத்தார். அப்பொழுதுதான் குயிலி வருடத்துக்கு ஒரு முறை தொடக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று தனது உடலில் எரிநெய்யை ஊற்றிக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கடப்பில் குதித்ததால் நான் வெற்றி அடைந்தேன். எனது மகளான வெள்ளச்சி இறந்ததால் இதய நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார். வேலுநாச்சியாரை போற்றுவோம். இவருக்கு உதவியாக இருந்தவர் குயிலி, உடையார், பெருமருது, ஐதர் அலி போன்றவர்களை போற்றுவோம். வேலுநாச்சியாரை போல் நாமளும் வாழ்வீச்சு, குதிரை ஏற்றம், துப்பாக்கி சூடுதல், அம்பு விடுதல் போன்ற வீரக்கலைகளை கற்றுக்கொள்வோம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க பாரதம். ஜெய் ஹிந்த். எனக்கு பேச வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி.